திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும் திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும் திருச்செந்தூரிலே வேளாடும் முன் திருப்புகழ் பாடியே கடலாடும் திருச்செந்தூரிலே வேளாடும் முன் திருப்புகழ் பாடியே கடலாடும் திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும் பழனியிலே இருக்கும் கந்த பழம் நீ பார்வையிலே கொடுக்கும் அன்பு பல പളം നീ പാർവിലേ കൊടുക്കും അൻപുതി ചോളയിൽ മുതിർന്ന പളം പല മുതിച്ചോളിൽ മുതിർന്ന പലം ഭക്തി പസിയോട് വരുവോർക്ക് ഞാനപ്പലം ഭക്തി പസിയോട് വരുവോർക്ക് ഞാന പലം திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தனி மலை மீது எதிரொலிக்கும் சிறப்புடனே கந்த கோட்டமுண்டு உன் சிங்கார மயிலாட தோட்டமுண்டு சிறப்புடனே கந்த கோட்டமுண்டு உன் சிங்கார மயிலா உண்டு உனக்கான மனக்கோயில் கொஞ்சமில்லை உனக்கான மனக்கோயில் கொஞ்சமில்லை அங்கு உருவாகும் அன்பு கோ பஞ்சமில்லை அங்கு உருவாகும் அன்புகோ பஞ்சமில்லை திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாள் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்